Mega TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மகளிர் நலம், பெண்களுக்கான பல பிரச்சனைகளை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். இன்று நம்ம சமுதாயத்தில் இருக்கிற ஒரு முக்கியமான விஷயம், இது ஒரு முக்கியமான விஷயங்கிறத விட வருந்தத்தக்க விஷயம் தான் சொல்லணும். ஏன்னா இன்று பெண் குழந்தைகள், அதாவது ஒரு அடலசன்ட், பதினெட்டு வயது கீழ் உள்ள பெண்கள் கர்ப்பமாவது, டீன் பிரெக்னன்சி. இந்த டீன் பிரெக்னன்சி என்பது ஒரு பெண்ணின் வாழ்க்கையில் ஏற்படுற ஒரு முக்கியமான மேஜர் பிரச்சனை. ஏன்னா பதினெட்டு வயது கீழே ஒரு பெண்ணால் குழந்தை பேர் பெற முடியுமா? குழந்தை பேர் பெற முடியும், ஆனால் ஒரு தாயாக முடியுமா? இவங்க ஒரு சரியான தாயாக இருப்பாங்களா? அவங்களுடைய உடல், மன ஆரோக்கியம் எல்லாவற்றிலும் அந்த குழந்தை வளர்ப்பு, அவங்கள தங்களை தாங்களே பாதுகாக்கிறது, இந்த மாதிரியான எல்லா விஷயங்களையும் அவங்க தயாரில் இருப்பாங்களா? இந்த மாதிரியான பல கேள்விகள் இந்த பெண் ஒரு பதினெட்டு வயதுக்கு கீழே கர்ப்பம் தரிக்கும் பொழுது எல்லாருக்கும் ஏற்படுற உணர்வு. ஆனால் இன்றைக்கி பதினெட்டு வயசு கீழே நீங்கள் வந்து இந்த பெண் கர்ப்பம் தரிக்கலாமான்னு கேட்குறீங்க. ஆனால் இன்னும் நம்ம சமுதாயத்தில் எவ்வளோ பேர் கர்ப்பமாக இருக்காங்க? நிறைய பேர். கிட்டத்தட்ட இன்றைக்கி உலக சுகாதாரம் யூனிசெஃபோட டேட்டா படி எடுத்தால் உலக அளவில் one point three one point four percent adolescents வந்து பதினெட்டு வயது கீழே கர்ப்பமாக இருக்காங்க. இன்றைக்கி அடலசன்ஸ் தான் உலகத்தில் டூ தேர்ட் பாப்புலேஷன் சொல்கிறாங்க. இந்த டூ தேர்ட் பாப்புலேஷனில் ஒன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட்ங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம், எத்தனை மில்லியன் உலக அளவுலன்னு பார்க்குறோம். நம்ம இந்தியாவில் என்னங்க இருக்குது? இன்றைக்கி என்ஹெச்எஸோட டேட்டா வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து இருபதில் ஒன் பாயிண்ட் ஒன் பர்சன்ட் இருந்தது நாங்கள். ஆனால் இதுவே கோவிட் வந்த பிறகு ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்குள்ளே ஒன் பாயிண்ட் த்ரீ அப்படின்றாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி நாலில் பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ், இது அதிகரிச்சுட்டே வருது. இன்றைக்கி உலக அளவில் இந்த கர்ப்பம் என்பது பதினெட்டு வயதுக்கு கீழ் உள்ள பெண்களோட அதிகரிக்கிறதுங்கிறது ரொம்ப வருந்தத்தக்க விஷயம். அது நம்ம தமிழ்நாட்டில் இன்றைக்கி இருக்கிற நீங்கள் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு மாதத்தில் மூன்று பேப்பர் நியூஸில் பார்த்தீங்கன்னா பல கிராமங்களில் பல டிஸ்ட்ரிக்டில் இந்த டீன் ப்ரெக்னன்சி அதிகரித்திருக்கிறது என்பது ஒரு அதிர்ச்சிகரமான தகவல். இன்றைக்கி வந்து பெண்கள் வந்து எம்பவர்ட் ஆகணும், படிக்கணும், நல்ல நிலைக்கு வரணும், நல்ல வாழ்க்கையில் முன்னேறணும், அவங்க கேரியரில் செட்டில் ஆகணும்னு பலரும் எதிர்நோக்கி வயதான காலத்தில் கல்யாணம் பண்ணுறாங்க, வயதானத்தில் குழந்தை பேர் பெறுறாங்க. ஸோ இந்த வகையில் என்ஹெச்எஸோட இந்த ஒன் பாயிண்ட் ஃபைவ்ங்கிறது ரொம்ப அதிர்ச்சிகரமான தகவல். நம்ம தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா கடந்த ஒரு மாதமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா எத்தனை பேப்பர்ஸில் இந்த டீன் ப்ரெக்னன்சினால் வர விளைவுகள், இதை பற்றி வர நிறைய இன்க்ரீஸ் ஆயிருக்குன்ற கருத்துக்கள் ரொம்ப கவலை தர்ற விஷயம். இன்றைக்கி வந்து நான் குழந்தையின்மை சிகிச்சை நிபுணர்ன்ற முறையில் வயதான பெண்கள் திருமணம் அடைகிறாங்க, குழந்தை பேர் இல்லை அப்படின்னு சொல்லி பார்க்குற ஒரு செக்டரில் இந்த பதினெட்டு வயது கீழே கர்ப்பம் தரித்து தங்களுடைய வாழ்க்கையில் பல துன்பங்களை அடைகிறாங்கன்றத ஒரு முக்கியமான விஷயம்.
ஸோ ஒரு திருமண வயது, ஒரு குழந்தை பிறப்பு வயதுங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். இதற்கு ஏன் அந்த முக்கியமான விஷயம் சொல்கிறோம்? ஒரு இருபது வயதில் தான் அந்த பெண்ணுடைய பெண் உறுப்புகள், அவங்களோட ரீப்ரொடக்டிவ் சிஸ்டம், அவங்க கர்ப்பப்பை, கர்ப்பத்தை எதிர்நோக்கிற முதிர்ச்சி, அதனுடைய வளர்ச்சி, உடல் ரீதியான அதற்கு தயாரிப்பு, இது எல்லாம் தயார் நிலையில் வர்றதே இந்த இருபது வயதுக்கு மேலே தான் வருது. அதனால தான் ஒரு பெண்ணானவள் இருபது வயது வயதுக்கு மேலே தாயானா தான் ஒரு உயிரை உருவாக்குறாங்க. அந்த உயிரை உருவாக்குறது மட்டும் நம்மளோட கடமை முடியறது இல்லைங்க. அது கர்ப்பத்தில் வச்சு அந்த குழந்தைய அப்பா ஆரோக்கியமாக வளர்க்கணும். அந்த குழந்தை ஒரு ஆரோக்கியமான குழந்தையாக பிறந்தாதான் அது ஒரு ஆரோக்கியமான எதிர்கால ஒரு நபராக உருவாகுவாங்க. அதன் மூலமாக ஒரு நல்ல சந்ததி உருவாகும். ஸோ இதை எல்லா தாய்மார்கள், இதை பார்க்குற எல்லா தாய்மார்கள், எல்லா வித வீட்டில் உள்ள பெரியவங்களும் தெரிஞ்சுக்கணும். உங்கள் குழந்தைகளுடைய திருமண வயது எப்பொழுதுமே இருபதுக்கு மேலே தான் இருக்கணும். இன்னைக்கு ஏன் சொல்கிறேன்னா, இந்த என்ஹெச்எஸ் டேட்டா படி ஒன் பாயிண்ட் ஃபைவ் குழந்தைங்க பதினெட்டு வயசுக்கு கீழே கர்ப்பம் தரிக்கிறாங்க. அதில் கிட்டத்தட்ட இந்த பதினெட்டு வயது கீழே இருபத்தாறு முதல் இருபத்தேழு சதவீதமான பெண்கள் திருமணமானவங்கன்றது அதிர்ச்சிகரமான தகவல். ஸோ திருமணமாச்சுன்னா குழந்தை பேர் பெறுவதற்கான எல்லா ஓய் ஓப்பன்னஸும் இருக்குது. இதை நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். ஸோ அப்போ இருபத்தாறு சதவீதமான பெண்கள் திருமண வயதிலே பதினெட்டு வயசு கீழே இருந்தால் அவங்க எப்படி குழந்தை பெறாமல் இருப்பாங்க? இது எவ்வளோ பெரிய அதிர்ச்சிகரமான தகவல். அதை விட பார்த்தீங்கன்னா பதிமூணு வயதுலேருந்து பதினைந்து வயதுக்குள்ளே கர்ப்பம் தரிக்கிற பெண்களின் எண்ணிக்கை ஏழு முதல் எட்டு சதவீதமாக. இது ரொம்ப ரொம்ப இன்னும் அதிகமான ஒரு ரிஸ்க். ஸோ அந்த வகையில் வயது குறைவாகும் பொழுது இந்த பெண்கள் கர்ப்பம் தரிப்பது எவ்வளோ பெரிய தவறு. அவங்களே குழந்தைங்க, அந்த குழந்தைங்களால் ஒரு குழந்தை பேர் பெற முடியுமா? உங்கள் வீட்டில் ஒரு பதினாறு வயது பதினஞ்சு வயது உங்கள் பெண் குழந்தை நைன்த் ஸ்டாண்டர்ட் டென்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிற பெண் கர்ப்பம் தரிச்சாங்கன்னா என்ன நடக்கும்? எவ்வளோ பெரிய விஷயம். அப்போது இதை பற்றியான விழிப்புணர்வு நம்ம எல்லாருக்கும் கண்டிப்பாக தேவை. ஏன்னா இதை பற்றி நம்ம இவ்வளோ பேசுகிறோமே, ஆனால் இன்னும் ஏன் நம்ம சமுதாயத்தில் இருக்குது? கிட்டத்தட்ட நாலில் ஒரு குழந்தை, பெண் குழந்தை பதினெட்டு வயசுக்குள்ள திருமணம் ஆயிருக்காங்கங்கிறது அதிர்ச்சிகரமான தகவல். ஸோ இப்படி இருக்கிற சூழ்நிலையில் அவங்களுக்கு எப்படி கர்ப்பம் தரிக்காமல் இருப்பாங்க? இதில் என்ன பிரச்சனைகள் இந்த பெண் எதிர்நோக்கிறாங்க? இதை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இன்றைக்கி ஒரு பெண் பதினெட்டு வயதுக்கு கீழே அவங்களால எந்த விஷயத்துலையும் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் சில விஷயங்களை முடிவு செய்வதிலையும் எந்தவித சரியான ஸ்டான்ஸ் எடுக்க முடியாது. ஏன்னா இதுக்கு விஞ்ஞான ரீதியாக பல ரீசன்ஸ் இருக்குது. முக்கியமான ஒன்று, ஒரு மனிதனுடைய மூளை ஒரு இருபது வயது ஆகும்பொழுது தான் அவங்களோட டிசிஷன் மேக்கிங்ஸ், ஒரு பதினெட்டு பத்தொம்போது வயதுக்கு மேலே டிசிஷன் மேக்கிங்ஸ் கரெக்டாக இருக்கும். ஏன்னா அந்த நெட்வொர்க்கிங் ஃபார்மேஷன் எல்லாமே அந்த ஸ்டேஜில் தான் உருவாகுது. அதனால தான் இன்றைக்கும் உலக அளவில் ஒரு லைசன்சிங், ஒரு டிரைவிங் லைசன்ஸ் கொடுக்கணும்னா நீங்கள் ஏன் பதினெட்டு வயசுக்கு மேலே கொடுக்குறோம்? அப்போ தான் அந்த குழந்தைகளுடைய அந்த மூளையோட தீர்மானிக்கும் திறன் ஓரளவு பக்குவப்படுகிறது. அந்த இன்டர்நெட் அந்த இன்டர்நெட் நீங்கள் கனெக்ஷன்ஸ் மாதிரி நம்ம மூளைகளில் பல கனெக்ஷன்ஸ் இருக்குது, நெட்வொர்க்கிங். இந்த நெட்வொர்க்கிங் சிஸ்டம் அனைத்துமே பல ஆர்கனைஸ்டாக ஒர்க் பண்ணுற கெப்பாசிட்டி அந்த ஸ்டேஜில் தான் வருது.
அதனால தான் இந்த அடலசன் பருவம்ங்கிறது ஒரு முக்கியமான காலகட்டம். இந்த காலகட்டத்தில் ரிஸ்கி பிஹேவியர் நிறைய நடக்கும், தவறான ஆக்சி ஆக்சிடென்ட்ஸ் நிறைய நடக்கும், நிறையவர்களோட டிசிஷன் மேக்கிங் சரியானதாக இருக்காது. இந்த காலகட்டத்தில் எடுக்கிற எந்த முடிவுகளும் சீரான முடிவுகளாக இருக்காது. ஆனால் அவங்க நினைப்பாங்க அது செய்கிறதெல்லாம் கரெக்டு, அவங்களோட அவங்களோட திங்கிங் அப்படி இருக்கும். அந்த அடலசன்ட் ஏஜில் அந்த பிரெயின் அப்படி ஒர்க் ஆகும். ஸோ இதில் வந்து நல்ல விஷயங்களுக்கு இந்த பிரெயினை இந்த இந்த தீர்மானங்களுக்கு கொண்டு போகிறது நல்லது. நல்லா படிக்கணும், நல்லா முன்னேறணும், நல்ல விதத்தில் வாழ்க்கையில் ஸ்திரமாகணும், நல்ல ஒரு எதிர்கால கனவுகளை வரணுன்றது இல்லாது ஒரு கர்ப்பம், அதற்கு முதல் உருவாகிற பாலியல் உறவு, இதுதான் இதில் ஒரு பெரிய பிரச்சனையாக அமைகிறது. ஸோ இதை பார்க்குற எல்லா நேயர்களும் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம், பதினெட்டு வயதுக்கு கீழே ஒரு பெண் கர்ப்பம் தரித்தால் பலவித பிரச்சனைகளை எதிர்நோக்குறாங்க. இவங்களோட எதிர்காலமே கண்டிப்பாக சிதைந்து விடும். இது வந்து திருமணமான பின்பு வர்ற கர்ப்பமோ, இல்லை திருமணம் இல்லாது வர்ற கர்ப்பமோ, இல்லை திருமணம் இல்லாமல் ரெண்டு பேரும் புரிதலோட கல்யாணம் பண்ணுற உற ஒரு ப்ரெக்னன்சியோ எதுவானாலும் தவறு தாங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் ஒரு பெண்ணின் உடல் இதற்கு பக்குவப்படவில்லை. ஒரு பெண்ணுக்கு ஒரு ரீப்ரொடக்டிவ் மெச்சூரிட்டி அப்படின்னு ஒரு சிஸ்டம் இருக்குது. இந்த ரீப்ரொடக்டிவ் மெச்சூரிட்டி சிஸ்டம்னா அவங்க கர்ப்பப்பை, அவங்க சினைப்பை, அவங்க கர்ப்பத்தை தாங்குவதற்கு அவங்க உடலில் ஏற்படுற பல மாற்றங்கள். ஏன்னா எனக்கு ஒரு கர்ப்பமே கர்ப்பம் ஆகும் பொழுது அவங்க உடலில் பல மாற்றங்கள் ஏற்படுகிறது. என்னென்ன மாற்றங்கள்னு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒன்று, அவங்களுடைய ஹார்ட் மெச்சூர் ஆகணும், கிட்னி மெச்சூர் ஆகணும், லங்ஸ் மெச்சூர் ஆகணும், அவர்களுடைய சர்க்குலேட்டரி சிஸ்டம் ரத்த ஓட்டங்கள் மெச்சூர் ஆகணும், அவங்களுக்கு உருவாகிற நஞ்சு உருவாகும் போது கர்ப்பப்பையில் ஏற்படுற ரத்த ஓட்டங்கள் மாறுபடணும். இதெல்லாம் சில மாற்றங்கள் தேவை கர்ப்பத்தை எதிர்நோக்குவதற்கு. ஸோ அந்த மாற்றங்கள் அனைத்துமே ஒரு பெண்ணுக்கு ஒரு பதினெட்டு வயதுக்கு மேற்பட்டு தான் உருவாகிறது. அதனால தான் இந்த டீனேஜ் ப்ரெக்னென்சியில் நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் வருது. என்னென்ன காம்ப்ளிகேஷன்ஸ் வரலாம்? அபார்ஷன் ஆகலாம், குறை பிரசவம் ஆகலாம், குறைந்த எடையுள்ள குழந்தை பிறக்கலாம், எடை குறைவாக வளர்ச்சி குறைபாடு குறை குழந்தைகள் வரலாம், உருச்சிதைவு அதாவது சில அனாமலிஸோட குழந்தை பிறக்கலாம், குறை மாதத்தில் பிரசவ வலி ஏற்பட்டு குழந்தை பிறப்பு ஏற்படலாம். பல பெண்களுக்கு இந்த காலகட்டத்தில் சிசேரியன் செக்ஷன்ஸ் அறுவை சிகிச்சை முறைகளில் கர் பிரசவமாகலாம். நார்மல் டெலிவரிக்கு ஆவதற்கான தயார் நிலையில் அவங்களுடைய பெண் உறுப்பு உருவாகுவதில்லை. மற்றும் கர்ப்ப காலத்தில் பெண் எதிர்நோக்கிற சில காம்ப்ளிகேஷன்ஸ், குறிப்பாக இரத்த அழுத்தம், அதாவது ப்ரெக்னன்சி இன்டியூஸ் ஹைப்பர் டென்ஷன் சொல்லுவோம். இந்த பிஏஹெச் வர்றதுனால இந்த பெண்களுக்கு என்ன ஆகும்? கிட்னி ப்ராப்ளம் வரலாம், ரத்த அழுத்தம் அதிகமாகி ஹார்ட் ஃபெயிலியர் வரலாம், இன்னும் அதிகமாகி வலிப்பு நோய்கள் ஏற்பட்டு உயிருக்கு ஆபத்தான நிலை கூட ஏற்படலாம். இது கர்ப்ப காலத்தில் சொல்கிறோம், கர்ப்பத்தில் வர பிரச்சனைகள் சொல்கிறோம். இது எல்லாமே ஒரு இருபது வயது கடந்த பெண்ணுக்கும் ஒரு பதினெட்டு வயது கீழ் உள்ள பெண்ணோட கர்ப்பத்தையும் கம்பேர் பண்ண டேட்டால இதெல்லாம் ப்ரூவ் பண்ணப்பட்ட ஃபேக்ட்ஸ்.
அப்போ இந்த பெண் ஒரு கர்ப்பத்தில் எதிர்நோக்கும் போது அவங்க உயிருக்கே ஆபத்தான நிலை கூட ஏற்படுகிறது. அதனால தான் இன்றைக்கும் வந்து ஒரு பெண் குழந்தை பதினெட்டு வயதுக்கு மேலே கர்ப்பம் தரிக்கும் போது அதனால் ஏற்படுற காம்ப்ளிகேஷன்ஸில் உயிரிழப்பு, அவங்கள கர்ப்பப்பை பழுதாகி பிற்காலத்தில் குழந்தை பேர் பெறுவதற்கான வழிமுறையே இல்லாத நிலை ஏற்படுகிறது. இன்றைக்கி இவங்க இதில் எதிர்நோக்கிற அபார்ஷன்ஸ்னால இன்றைக்கி வந்து ஒரு கர்ப்பத்தை கண்டினியூ பண்ணுறது ஒரு விஷயம், ஆனால் அந்த கருக்கலைப்பு அப்படின்னு போய் இந்த சின்ன வயதில் கருக்கலைப்பு செய்யும் பொழுது இதனால் ஏற்படுற பாதிப்புகள்னால கர்ப்பப்பை பழுதாகிறது, கருக்குழாய் அடைப்பாகிறது, பின்பு கர்ப்பம் தரிப்பதற்கு வழிமுறை இல்லாத நிலையில் கர்ப்பப்பை பழுதாகவும் செய்கிறது, பின்னால் குழந்தையின்மையினால் பாதிக்கப்பட்டு அதனால் ஏற்படுற பெரிய ஒரு பிரச்சனையோட சமுதாய ரீதியில் கஷ்டப்படுறாங்க. ஸோ உடல், மனம், சமுதாயம், அவங்க குடும்பம், அவங்களுடைய எதிர்காலம் எல்லாமே இதில் பாதிக்கப்படுது. ஸோ அந்த வகையில் பாதிப்பு உருவாகிற விஷயத்த கண்டிப்பாக நம்ம தடுக்கணும். ஸோ ஏன்னா இந்த பதினெட்டு வயதுக்கு மேலே அந்த பெண்ணால் குழந்தை பேரை எதிர்நோக்க முடியாது. கர்ப்பகால காம்ப்ளிகேஷன்ஸ் டபுள் டு ட்ரிபிள், இதனால் உயிரிழப்பு, அந்த பெண்ணுடைய எதிர்கால உடல் எல்லா விதத்திலும் பாதிக்கப்படுகிறதுங்கிறது அனைத்தும் ப்ரூவ் பண்ணப்பட்ட உண்மையான விஷயம். இது உலகளவில் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இதை தவிர இந்த பெண்ணால் ஒரு குழந்தை பேரே பெற்றாங்க. இன்றைக்கி வந்து ஒன்றில் நாலில் ஒரு பெண் பதினெட்டு வயசுக்கு முன்னாடி திருமணம் ஆகுறாங்க, இவங்க தாயாகிறாங்க. அப்போ இவங்களோட குழந்தை வளர்ப்புங்கிறதுல ஒரு பெரிய சேலஞ்ச். இவங்களால் நல்ல குழந்தையை வளர்ப்பதற்கான அறிவும் திறனும் இருக்காது. அவங்க ஒரு குழந்தை பேர் பெற்றால் மட்டும் போதும், அந்த குழந்தையை வளர்த்தா அவங்களுக்கு வளர்ப்புக்கு சீரான முறையில் மெச்சூரிட்டி வராது. ஒரு குழந்தையை எப்படி கண்காணிக்கணும், எப்படி அதுக்கு பால் ஊட்டணும், எப்படி அதை பாதுகாக்கணும், எப்படி அதை வளர வைக்கணும், எப்படி அந்த குழந்தைக்கு படிப்பு கொடுக்கணும், எப்படி அந்த குழந்தையை வளர்க்கணுன்ற விஷயம் கூட இந்த பெண்ணுக்கு தெரியாது. ஏன்னா அவங்களே ஒரு குழந்தை. ஸோ இந்த வகையில் ஒரு முதிர்ச்சி என்பது இல்லாத நிலை இருக்குது. ஸோ எல்லா விதத்திலையும் பாதிக்கிற இந்த பிரச்சனை இன்றும் சமுதாயத்தில் அதிகரித்து வருகிறது. ஏன்? அதை பற்றி சரியான விழிப்புணர்வு இல்லை. இன்றும் பருவம் அடைந்துட்டா அந்த பெண்கள் உறவுக்கு தயாராகிறாங்க, குழந்தை பேருக்கு தயாராகிறாங்கன்ற விஷயமே நிறைய பெண்களுக்கு தெரியல. நான் ஒரு ஸ்லம்மில் போய் ஒரு இதை பற்றி ஒரு டேட்டா குறிப்பேங்க. இதில் வந்து நாங்கள் ஒரு பெரிய ஃபுல் ஸ்டாப் கேம்பெயின் ஒரு கேம்பெயின் பண்ணோம். அந்த கேம்பெயினில் இதை போய் ஒரு ஆய்வு செய்யும் பொழுது ஒரு பெண் பதினாறு வயதில் ஒரு குழந்தையோடு வர்றாங்க. அந்த பெண்கிட்ட நான் கேட்குறேன், எப்படிம்மா நீ பதினாறு வயசில் ஒரு குழந்தைய இருக்க, அந்த குழந்தை ஒரு எட்டு மாதம் குழந்தை இடுப்பில் வச்சுட்டு வராங்க. அப்போ அந்த பெண் சொன்னாங்க, டாக்டர் கல்யாணம் பண்ணாதான் குழந்தை பிறக்கும் நான் நினச்சேன் அப்படிங்கிறாங்க. ஸோ அந்த பெண்ணுக்கு எனக்கு திருமணம் ஆகாத குழந்தை பிறக்காதுன்னு நினச்சேன். எவ்வளோ பெரிய விஷயம். திருமணமானாதான் குழந்தை பேர் வரும்ன்ற எண்ணமே அந்த பெண்ணுக்கு ஒரு அவேர்னஸ் இல்லை. உறவு கொண்டா குழந்தை வரும்ன்ற விஷயமே அவங்களுக்கு தெரியல. அவங்களோட பயாலஜி தெரியல, அவங்களோட ரீப்ரொடக்டிவ் ஃபிசியாலஜி தெரியல. இதை யார் சொல்லித் தருவது? நம்ம தான் சொல்லித் தரணும். இன்றைக்கி டாக்டர்ஸ் நம்ம சொல்லணும், ஹெல்த் கேர் ஒர்க்கர்ஸ் நம்ம சொல்லணும், சமுதாய ரீதியில் இந்த சமுதாயத்தை பற்றி ஆர்வமுள்ள அனைவரும் இதை பற்றி சொல்லணும். இன்றும் பல ஹெல்த் கேர் சிஸ்டம் இதற்கு இருக்கிறது.
ஆனாலும் இதை பற்றி தெளிவான விழிப்புணர்வு இல்லை. அப்போ இதனை தடுப்பது என்பது மிக முக்கியமான ஒன்று. ஏன்னா இந்த பெண் குழந்தைகள் இவ்வளோ பாதிப்பை உண்டாக்குறாங்க. நாளைக்கு உங்கள் வீட்டில் இருக்க பெண் குழந்தை இந்த பிரச்சனை வந்தால் அவங்களோட எதிர்காலமே பாதிக்கலாம், அவங்களோட உடல் மன ஆரோக்கியம். ஏன்னா இதில் பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு என்ன வரலாம்? அந்த பெண்ணால் படிப்பு படிக்க முடியாது, ஒர்க் பண்ண முடியாது, குழந்தையை கவனிக்கணும், எதிர்கால கேரியர் அவங்களால ஃபாலோ பண்ண முடியாது, ஒரு நல்ல நிலைக்கு திறனுக்கு வர முடியாது. ஒரு ஏழ்மையிலையும் பலவிதமான பிரச்சனைகளோடு தள்ளப்படுறாங்க. பல நேரங்களில் இதனால் அவங்க உடல் பாதிப்பாகி அவங்களோட எதிர்கால நிலையே பாதிக்கப்படுகிறது. எவ்வளோ பெரிய விஷயம். ஸோ இந்த வகையில் ஒரு திருமண உறவில் வந்த குழந்தையாக இருந்தாலும் சரி, உறவு இல்லாமல் தவறான முறையில் வந்தாலும் சரி, திருமணத்துக்கு முன்பு தெரியாமல் பாலியல் உறவுகளையோ ஒரு ரேப்லேயோ செக்ஷுவல் அப்யூஸ்லேயோ வந்த குழந்தையாக இருந்தாலும் சரி, இது ஒரு பெண்ணுக்கு தகு தகுந்த நிலை அல்ல. ஸோ இந்த teenage pregnancy என்பது தடுக்கப்பட வேண்டும். இது ஒரு பெண்ணுக்கு பெரிய ஒரு பிரச்சனையை கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். இதற்கு அடிப்படையான ஒன்று அறியாமை, இரண்டு இதற்கு பாதுகாப்பது பற்றி தெரியாத நிலை. ஒருவேளை இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்தால் இதை எப்படி எதிர்நோக்கணும்னு தெரியற வழிமுறைகள் இல்லாதது. அது அம்மா அப்பாவுக்கும் இல்லாமல் இருக்கலாம், அந்த குழந்தைங்களை அந்த பெண் குழந்தைங்களுக்கும் தெரியாமல் இருக்கலாம். அதில் இன்வால்வ் ஆகிற ரெண்டு டீம், அதில் ரெண்டு பேர் இன்வால்வ் ஆகலாம், அதுவும் தெரியலாம். இது சட்டப்படியான ஒரு தவறான விஷயம் கூட தெரியல. இதில் முக்கியமான ஒன்று வருது பாக்ஸோ. இந்த பாக்ஸோவில் இவங்க ரெண்டு பேரும் ஜெயிலுக்கே போகலாம். அது த அதில் இன்வால்வ் ஆகிற ஆண் அவன் எந்த வயசாக இருந்தாலும் அந்த பெண்ணுக்கு கர்ப்பத்தை உருவாக்கின ஆணுக்கு பாக்ஸோ மூலமாக ஜெயிலுக்கு போகலாம். இது நிறைய அறியாமை இன்றும் இருக்கிறது. இதற்கான தீர்வு என்ன, இதற்கான வழிமுறை என்ன, அடுத்த நிகழ்ச்சியில் காணலாம். நேயர்களே, உங்கள் பிரச்சனைகள் சந்தேகங்கள் எதுவானாலும் எழுதுங்கள். மகளிர் நலம் Mega TV. உங்கள் கேள்விக்கான விடைகளை வருகிற நிகழ்ச்சியில் காணலாம். இந்த நிகழ்ச்சியின் முடிவில் ஒரு தொலைபேசி எண் வரும். அதற்கு உங்கள் சந்தேகங்களை கடிதம் மூலமாகவும் இமெயில் மூலமாகவும் யூடியூப் மூலமாக விளக்கங்களை பெற்றுக்கொள்ளலாம். பாலியல் பிரச்சனைகளுக்கு தொடர்பு கொள்ள வேண்டிய எண் nine eight four one two double six triple six. பெண்களுக்கான பிரச்சனைகளுக்கு nine five triple zero double one six nine six மற்றும் seven two triple nine seven four seven zero ஒன்னை தொடர்பு கொள்ளவும்.